ஆனால் சார், மாணிக்கம் தாக்கூர் அவர்களே சொல்லியிருந்தாரு, காங்கிரஸை மதிக்காதவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர்களாக ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ராகுல் காந்தி ஜென்மத்துக்கும் ரெண்டு இலக்க எம்பி சீட்டு தாண்ட மாட்டார. ராகுல் காந்தி முக்கியமா, ராகுல் காந்திக்கு நிழல்ல இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் முக்கியமா? காங்கிரஸுக்கு யார் முக்கியம்? மாணிக் தாகூர் யாரு? அவங்க நிழல்ல தானே இருக்கிறாரு.
இல்லை, அவர் சொல்ற பாயிண்ட் சொல்றேன் சார், காங்கிரஸை மதிக்காதவங்க முன்னாள் முதலமைச்சர் ஆயிடுவாங்க.
நான் அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரல. ராகுலே சரண்டர் ஆன பிறகு அந்த பாயிண்ட்டுக்கு அர்த்தம் இல்லை. எங்க க எங்க எதிரி இதுதான். காங்கிரஸை ஐசோலேட் பண்ணணும், பாரசைட் காங்கிரஸை ஐசோலேட் பண்ணணும். ஜார்க்கண்ட்ல நாங்கள் ஐசோலேட் பண்ணிடுவோம்னு பயந்த முறை இதை வேணுகோபால் பதறாருல்ல, தமிழ்நாட்டிலையும் ஐசோலேட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு வெற்றி தான். ஆனால் போக மாட்டாரு ராகுல் காந்தி, சரண்டர் ஆயிட்டாருங்கிறேன். மோடி ஐசோலேட் பண்ணக்கூடிய முயற்சி எடுத்தாரு, ராகுல் ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாருன்றோம். ஏன்னா எங்க ஓட்டம் என்ன ஓட்டமோ அதுதான்.
ஆனால் சார், இப்போ ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக இந்த காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து இந்த மாதிரிலாம் டிமாண்ட்ஸ் கேட்காங்களா, இப்போ அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் சார்? குறிப்பாக ஸ்டாலினோட வியூகம்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. திமுக அணி இன்டாக்டா இருக்கும். நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு ஸ்டாலின் தலைமை கிடைக்கும்.
இல்லை, இப்போ இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் இதெல்லாம் வைக்கும் பொழுது குறிப்பாக கடைசி.
இதெல்லாம் ப பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு எல்லா காலத்துலையும் இருந்தது. இங்கே இல்லைன்னா காங்கிரஸ் சுத்தமாக அழிஞ்சு போகும். ஸோ அவங்க பேசுவாங்க, செயல்பட மாட்டாங்க. தெளிவாக வந்து அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குங்கிற நான் என் கருத்தை உறுதியாக சொல்கிறேன். உறுதியாக நான் இதுலேயும் ஜெயிப்பேன். இதில் ஒன்றும் பெரிய மேட்டர் பல நிரூபிக்காத விஜய் யாருங்க பொருட்டா எடுப்பா? விஜய்க்கு என்னங்க ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது? ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டிங்கன்னா அர்த்தம் தெரியுமா மாணிக் தாகூருக்கு? ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டின்னா இவர் ஜோதிமணிக்கு அர்த்தம் தெரியுமா? ப சிதம்பரத்துக்கு தெரியும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.